அன்பு நண்பர்களே, யூரோப் டூர் தொடங்கி 2 நாள் முடிஞ்சுது. இது 3வது நாள். ஒரு நாள் வந்து பயணத்தில் போய்விட்டது. 2வது நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைசா கோபுரம் அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கி வந்து நேற்று நைட் இந்த ஹோட்டல் தான் ஸ்டே பண்ணோம். ரொம்ப டயர்டு, எந்த வீடியோவும் எடுக்க முடியல. இப்போ காலையில் எழுந்திரிச்சு இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருக்கிறோம். ரொம்ப அழகாக, ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வசதிகளோடையும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஹோட்டல் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ரூம்ஸோட இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதான் நிறைய சுற்றி ஹோட்டல் இருக்குது. இதோ இதுதான் இந்த ஏரியா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வியூ பாயிண்ட், மலைகள்லாம் தெரியுது. நல்ல கிளைமேட் வந்து சில்லாக இருக்குது. வெயிலும் அடிக்குது, ஆனால் நல்ல சில்லாக இருக்குது. நேற்று நாங்கள் நைட் இறங்கும்போது 16 டிகிரி சென்டிகிரேட். நேற்று ஈவினிங்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணி, 9 மணிக்கு சூரியன் மறையலை. அப்படி காலச்சூழலில் இது வந்து பூமியில் மேல் பகுதியில் இருக்கிறோம். நம்ம வட துருவத்துக்கு கொஞ்சம் கீழே இருக்கிறோம். அதனால் சூரியன் மறையிறது வந்து ரொம்ப லேட்டாக தான். இது ஒரு ஹோட்டல் இங்கே பக்கத்துலேயே. இப்படி நிறையா ஹோட்டல் இருக்குது. இது ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டல் தான் நம்ம தங்கியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு நேற்று பைசா கோபுரம் பார்த்தது. அதுக்கு பக்கத்தில் நிறையா கோட்டை அதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி சில பகுதிகளை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் இந்த சிட்டிக்குள்ளே நம்ம நடக்க போகிறோம் இத்தாலியில். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கு வந்து வாட்டிகன் சிட்டி போனாலும் போவோம். அந்த டைம் தான் நம்ம பார்க்கணும். அது என்னென்னங்கிறத வந்து நம்ம நேரில் உங்களோட வீடியோவோடையே நான் பேசுகிறேன். இத்தாலி நாட்டில் ரோம் நகரத்துக்கு இதுவும் ஒரு நாடு தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரோம் நகரத்தில் வெர்டிகன் சிட்டியை இப்போ நம்ம வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ மத்தியானம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்து அங்கே தான் போக போகிறோம். இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிற ரோம். ரோமில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். புக்கள் நிறையவே இருக்குது.
இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் பேசுகிறேன். இது லஞ்ச் முடிந்திருக்கு. இப்போ தான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ரோம் நாட்டினுடைய இந்த கட்டிடக்கலையினுடைய அழகை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். குரோசியம் என்று சொல்லக்கூடிய, கொலசியம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கட்டிடக்கலையை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது மன்னர் காலத்தில் அவருடைய திறமையை காட்டுவதற்காக, அவருடைய ஆட்சியினுடைய பெருமையை நிலைநிறுத்துவதற்காக கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலையினுடைய சிறப்பு தான் இது. இந்த அருமையான கட்டிடக்கலை உலகத்திலே உலக அதிசயங்களில் ஒன்றாக ஒரு காலத்தில் திகழ்ந்தது, இப்போது இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த கட்டிடம் மிகவும் அழகு வாய்ந்ததாக, இடிபாடுகளுக்கிடையிலேயே, ஒரு பூகம்பத்திலே இடிபாடுகளுக்கிடையிலேயே இது இன்னமும் தப்பித்து இந்த சிதைந்த நிலையிலே இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை சுற்றிலும் அவருடைய ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட பல கட்டிடங்கள் இருக்கின்றன. அதனை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அன்பு நண்பர்களே, ரோமில் இருக்கிறோம், வெர்டிகன் சிட்டியில் இருக்கோம். அந்த கொலிசியம் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. 4ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது. இது கட்டப்பட்டு இதனுடைய வயது என்ன, வரலாறு என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இயேசு பிறப்புக்கு முன்பும் இயேசு பிறப்புக்கு பின்பும் இது வரலாற்று சுவடுகள் உடையதாக இருக்கிறது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் அப்படின்னு ஒரு மன்னர், அவர் தான் வந்து கிறிஸ்டியானிட்டி வந்து இங்கே தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடி வெற்றி பெற்றவர். ரோமில் 4 மன்னர்களுடைய ஆட்சி தான் சிறப்பான ஆட்சியாகும். அந்த வெற்றி பெற்றவர்கள் யாரெல்லாம் சிறப்பாக ஆட்சி செய்தார்களோ அவர்களுடைய சிலைகளும் அந்த நினைவிடம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய கட்டிடம் கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மன்னர் ஆட்சியினுடைய மேன்மையை, சிறப்பை, கிறித்துவத்தை பதிவு செய்தவர்களை பாராட்டுவதாக இந்த சிட்டியும் இந்த ஆட்சியும் இந்த அமைப்பும் இங்கே வந்து காட்சிப்படுத்துகிற வகையில் அவருடைய வரலாற்று சுவடுகள் இங்கே இருக்கின்றன.
That's the Palatine. Yes, 7 hills, and we are going to see more or less all of them during World War I. The Colosseum.
கொலசியம், உலக புகழ்பெற்ற
We are going to talk about it, and we are going to
கொலசியம் பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம் வெர்டிகன் சிட்டிக்கு.
We turn to the left.
அதான் இப்போ பார்த்துட்ருக்குறோம்.
We turn to the left and we keep walking.
Which king? Which king?
Emperor.
King's name, emperor name.
Emperor Titus built the Colosseum in 81 after the birth of Christ.
Colosseum.
So the first century after the birth of Christ.
Why called Colosseum?
<laughs> We are going to talk about it because you are going to see a square.
Okay.
And in that square there was a huge sculpture representing Emperor Nero.
Okay.
And the sculpture was so high as the Colosseum.
Okay.
So the name of the statue was Colossus because it was very high and high as the Colosseum.
Okay.
The real name of the building is Flavian Amphitheater because it was built by the emperors, the Flavian emperors, the emperors that belonged to the Flavian family. So Vespasian, that was the successor of Nero, when Nero died, he was his successor. He drained the artificial lake that was at the entrance of Nero's Golden House.
Okay.
And he built the Flavian Amphitheater, the Colosseum, in that area, because Nero before confiscated some quarters, some regions in ancient Rome that belonged to the Roman people. So after Nero's death, Vespasian restituted, he tried to restitute to the Roman people some of the territories that were confiscated before by Nero.
Oh.
And so because of that, he created the Flavian Amphitheater. It was a public building because there were gladiatorial games inside, and it was also a way to rule on the Roman people because there was a phrase, panem et circenses. So the emperor, to keep all his people calm, gave to the people bread and circuses. So the spectacles, the gladiatorial games in the Colosseum, but also the chariot races in the Circus Maximus and so on. But we are going to talk about it.
Okay. Okay, thank you. இதாங்க கொலசியம் என்ட்ரன்ஸ். உள்ளே நுழையிறோம் இப்போ தான். ரொம்ப அழகாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரு மன்னர் ஆட்சி, அந்த மன்னர் ஆட்சியினுடைய சிறப்பாகவும் நினைவாகவும் இது வந்து கட்டப்பட்டிருக்கு.
கிபி 70ஆம் நூற்றாண்டு தொடங்கி இன்றைக்கு வரை புகழோடு பேசப்படுகிற ரோமானிய பேரரசினுடைய கொலசியம் பல செய்திகளை உள்ளடக்கியிருக்கிறது. அதனை இங்கே நேரில் பார்த்தபோது இது பார்ப்பதற்கு பெருமையாக தோன்றினாலும் இதனுடைய வரலாற்று சுவடுகளையெல்லாம் பார்க்கிற போது பல்வேறு இன்னல்களுக்கு இடையே, பல்வேறு கொடுமைகளுக்கிடையே இந்த ரோம பேரரசு கட்டமைக்கப்பட்ட இந்த கொடூரமான இடம்தான் இது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை பற்றிய வரலாற்று குறிப்பை ஒரு சுருக்கமாக இங்கே இப்போது நாம் பார்க்கலாம். கிபி 70ஆம் ஆண்டில் யூதர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் போர் நடைபெற்றது. ஜெருசலேம் முற்றுகையிடப்பட்டது. யூத கோயில்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட செல்வத்தை கொண்டு பேரரசர் வெஸ்பாசியன் இந்த ஆம்தி தியேட்டர் அமைக்க உத்தரவிட்டார். ஆம்தி தியேட்டர் என்று சொன்னால் சுற்றும் திரையரங்கம், அதாவது அரைவட்டத்தில் இருக்கக்கூடிய திரையரங்கம் என்பது பொருள். இதை கட்ட யூத கைதிகளை பயன்படுத்தினர். கொலாசியம் மரம், சுண்ணாம்பு, டஃப், ஓடுகள், சிமெண்ட் கொண்டு கட்டப்பட்டது. வெஸ்பாசியர் பேரரசர் ஆட்சியின் கிபி 70-75க்குள் முதல் தளம் கட்டப்பட்டது. அவர் மகன் டைட்டஸ் 80இல் மேல்நிலை கட்டிடத்தை கட்டி முடித்தார். கொலசியம் ஒரு விளையாட்டு அரங்கமாக, பொழுதுபோக்கு கூடமாக வடிவமைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆம்பி தியேட்டர் என்று சொன்னால் தொழில்முறை போராளிகள் என்று பொருள். ஆம்பி தியேட்டரின் தொடக்க விளையாட்டுகளின் போது 9,000த்திற்கும் மேற்பட்ட காட்டு விலங்குகள் கொல்லப்பட்டதாக கடியோகாசிஸ் கூறுகிறார்.
Was with the folding of the Roman Empire.
வெஸ்பாசியனின் இளைய மகன் மொமிசியன் காலத்தில் கொலசியம் மறுவடிவமைப்பு செய்யப்பட்டது.
Last emperor was Romulus Augustus, and the end of the Roman Empire was
விலங்குகள் மற்றும் அடிமைகள் தங்குவதற்காக தொடர்ச்சியான சுரங்கங்கள் கட்டப்பட்டன.
6. So
பார்வையாளர் இருக்கைகளை அதிகரிக்க உச்சியில் ஒரு பார்வையாளர் வரிசையும் கட்டப்பட்டது.
the
2017ஆம் ஆண்டு பாவத்தின் சம்பளமான கொலேசியம் மிக கொடூரமான தீ விபத்திற்கு உள்ளானது.
Maxentius and a short after he gave freedom of worship to the Christians that before were persecuted.
23 ஆண்டுகள் சிதைந்த நிலையிலேயே இருந்தது.
And was also the
250ஆம் ஆண்டு சீரமைக்கப்பட்டது.
basilicas.
320ஆம் ஆண்டு மீண்டும் பழுது ஏற்பட்டது. 399இல் கிளாடியேட்டர் சண்டை பழக்கத்தை ஹொனேரியஸ் தடை செய்தார்.
The one that was built but if you see the ground below, floor of the basilica, there are the remains of the basilica, the one
இப்படி நீண்ட வரலாற்றை கொண்ட கொலேசியம் சீரமைப்பு போன்றவற்றை செய்து 6ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்து போட்டிகளுக்காக பயன்படுத்தப்பட்டது.
Of the 4th century after Christ.
பிறகு ஒரு தேவாலயமாக மாற்றப்பட்டது. பின்னர் கல்லறையாக மாற்றப்பட்டது. 1200ஆம் ஆண்டில் ஒரு கோட்டையாக பயன்படுத்தியது. 14ஆம் நூற்றாண்டில் ரோமில் மக்கள் தொகை குறைவு ஏற்பட்டது. பொதுமக்களால் கைவிடப்பட்டது அந்த கோட்டை. கொள்ளையர்களின் புகழ்வாய்ந்த குகையாக அது பயன்படுத்தப்பட்டது. 1349இல் பெரும் பூகம்பத்தால் கொலசியம் கடுமையான சேதமடைந்தது. 1377இல் போப் ரோமுக்கு திரும்பிய போது ஆர்சிகான் புரோடெரிடா டெல்லெசஸ் என்ற மத அமைப்பில் மீட்கப்பட்டது. 16, 17ஆம் நூற்றாண்டில் ரோமன் விலைமகளிருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் கம்பளி ஆடை தயாரிக்கும் தொழிற்சாலையாக மாற்றி திட்டமிடப்பட்டது. ஆனால் போப் சிக்ஷன் மறைவிற்கு பின் அத்திட்டம் கைவிடப்பட்டது. 2000க்கு பின் கொலசியம் மரண தண்டனைக்கு எதிரான சர்வதேச பிரச்சாரத்தின் அடையாளமாக மாறியுள்ளது. இப்படி ஒரு அடிமைகளைக் கொண்டு அடிமைகளுக்காக இறந்தவர்களின் பெருமையை சொல்ல மன்னர்களினுடைய ஆட்சியினுடைய பெருமையை எடுத்து நிலைநிறுத்துகிற வகையிலே இது கட்டப்பட்டது. இந்த கட்டப்பட்ட இந்த கொலசியம் ஒரு பொழுதுபோக்கு அரங்கமாக, விளையாட்டு அரங்கமாக, கொடிய வகையிலே நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்ட இடமாக இது இருந்திருக்கிறது. அதாவது மரண தண்டனை பெற்றவர்கள் அல்லது சுதந்திரத்திற்காக போராடும் வீரர்களை கொண்டு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதில் தோற்றவர்களுக்கு எது பரிசு என்றால் இறப்புதான் பரிசு. அதனால் சாகும் வரை போராட்டம் என்ற அளவிலேதான் இந்த கொலேசியம் என்ற இந்த திரையரங்கம் போன்ற அமைப்பு பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு உள்ளரங்கம் போன்ற அமைப்பை உடையதாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அது அதற்காக கட்டப்பட்டாலும் பிற்காலத்தில் அது பல வகையாக கல்லறையாக கூட பயன்பட்டது. அப்புறம் தேவாலயமாக இருந்தது. இப்படி மாறி மாறி திருடர்களின் குகையாக இருந்தது. இப்படி மாறி மாறி இருந்து கடைசி வரை இது மன்னர்கள் ஆண்டாலும் கூட இந்த இடம் ஒரு சபிக்கப்பட்ட இடமாகவே காட்சி தருகிறது என்பதைத்தான் இந்த வழிகாட்டியாகிய சுற்றுலா வழிகாட்டியும் எடுத்துச் சொல்லுகிறார்கள். இப்படி ரோம பேரரசு கட்டிடக்கலையில் சிறந்திருந்தாலும், தொழில்நுட்பத்தில் சிறந்திருந்தாலும், பேரரசர்கள் ஆட்சி புரிந்தாலும் நியாயத்தின் அடிப்படையில், நேர்மையின் அடிப்படையில் நல்லாட்சி புரிந்திருந்தால் இது போன்ற கொடுமைகள் நேர்ந்திருக்காது. பூகம்பத்தால் தாக்கப்பட்ட போது கூட இந்த கட்டிடம் பாதி அரைகுறையாக நிற்கிறது. இது கட்டிடக்கலையின் பெருமையாக வேண்டுமானால் இருக்கலாம், காட்சிக்கு வேண்டுமானால் அருமையாக இருக்கலாம். ஆனால் இதற்கு பின்னால் இரத்தமும் சோகமும் கண்ணீரும் நிறைந்த கதை நிறைய இருக்கிறது என்பதை இதனுடைய வரலாற்றுச் சுவடுகள் இன்று வரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அடிமைகளை விற்றதும் வாங்கியதும் அவர்களை போருக்காக பயன்படுத்தியதும் அவர்களை கொண்டு இந்த கொலேசியம் கட்டிடம் கட்டப்பட்டதும் இன்று வரை அழியாத பாவத்தின் சின்னமாகவே அது கருதப்படுகிறது. இப்படி இது எவ்வளவுதான் பெரியதாக இருந்தாலும், எவ்வளவுதான் தொழில்நுட்பமுடையதாக இருந்தாலும், இந்த ரோம பேரரசினுடைய கொடிய ஆட்சியிலிருந்து கிறித்துவ மதம் மீட்டெடுத்து இந்த அருமையான இந்த ரோம நாட்டை இன்றைக்கு கத்தோலிக்க இனத்தவர் கிறித்தவர்கள் இதை இன்றைக்கு அன்பின் நிறைந்த இடமாக நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அவர் ஆங்கிலத்தில் சொல்லுகிற, அதாவது வழிகாட்டி ஆங்கிலத்தில் சொல்லுகிற செய்தியை உங்களுக்கு நான் தமிழிலே கொடுத்திருக்கிறேன்.
Different religions.
தொடர்ந்து இதனுடைய காட்சிகளை நாம் காண இருக்கிறோம்.
Gave freedom of worship to the Christian, but at the same time there were many different cults. The cult of the Sun Invictus. So there was a religion of the sun, and also the same Constantine, he worshipped also this religion, the sun Invictus.
கொலேசியத்தை சுற்றி ஆங்காங்கே பெரிய பெரிய அரண்மனைகள் இருக்கின்றன. ரோமாபுரி அரசர்கள் ஆட்சி புரிந்த இந்த அரண்மனைகள் தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அகண்ட சாலைகள், மிகப்பெரிய கட்டிடங்கள், அதுவும் ரோமர்களினுடைய கட்டிடக்கலையை சிறப்பிக்கிற வகையிலே இங்கே எழுந்து நிற்கக்கூடிய இந்த கட்டிடங்கள் மிக அழகாக காட்சி தருகின்றன. இது போன்ற அரண்மனைகள் இங்கே பல இருக்கின்றன. அவர்கள் ஆட்சி புரிந்த சுவடுகளினுடைய அடிப்படையாக இங்கே இந்த அரண்மனைகள் திகழ்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய சிற்பக்கலை மிகவும் வியப்புக்குரியதாக, நேர்த்தியானதாக, இயற்கையானதாக, உண்மையானதாக இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வரலாற்று சுவடுகள்தான் சற்று நம்மை சிந்திக்க வைக்கின்றன. இதனை கட்டிய போதே இதற்கான முதலீட்டு பணம் யூதர்களின் கோயில்களிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தினுடைய ஒரு பகுதிதான் இந்த பகுதியை கட்டமைப்பதற்கான பணம் என்கிற அளவிலேயே அடிப்படையே ஆட்டம் கண்டிருப்பதால் இது எவ்வளவுதான் வரலாற்று புகழ் பெற்றதாக இருந்தாலும் இதனுடைய அந்த தொன்மை என்பது மிகவும் துன்பத்திற்குரியதாக, பாவத்தில் எழுந்ததாக இருக்கிறது என்று கருதுகிறோம்.
Roman temples that is well preserved. The Roman temples that are well preserved are well preserved because since the 6th century they were transformed into a church. So the architecture was preserved because the temples were transformed into a church.
கொடிய ஆட்சிக்கு பின் அன்பின் வடிவான இயேசு கிறிஸ்துவினுடைய மதம் இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டு இங்கே ஆலயங்கள் உருவாகின. அவற்றினுடைய சுவடுகளையும் இங்கே நம்மால் பார்க்க முடிகிறது. அகண்ட சாலைகள், அழகான கட்டிடங்கள் என்று பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இந்த ரோம பேரரசு அமைந்திருக்கிறது. ரோம பேரரசு அரண்மனையின் முகப்பு தோற்றத்தை தான் இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே குதிரையில் வீரன் நிற்பது போலவும் மிக உயர்ந்த படிக்கட்டுகளை கொண்டு இந்த அரண்மனை அமைக்கப்பட்டிருக்கிற அழகையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் பராமரிப்பு பணிகள் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருப்பதால் ஆங்காங்கே தடுப்புச் சுவர்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ரோம பேரரசினுடைய எச்சமாக, ரோம பேரரசின் ஆட்சியினுடைய பெருமையை சொல்லுகிற விதமாக, ரோம பேரரசின் கட்டிடக்கலையின் அழகை சொல்லுகிற விதமாக, ரோம பேரரசினுடைய ஆட்சியை சொல்லுகிற விதமாக இந்த கட்டிடங்கள் இன்றைக்கும் நின்று பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. நகரின் முதன்மை சாலைகள் நீண்டதாக, அகண்டதாக, பெரியதாக எப்படி இருக்கிறதோ அதுபோல நகரினுடைய உள்ளே செல்லக்கூடிய சில வழித்தடங்கள் மிக குறுகியதாக இருப்பதையும் நம்மால் காண முடிகிறது. ஆனால் இங்கே தூய்மையும் அதை பேணுகிற விதமும் மிகச்சரியாக செய்யப்பட்டு வருவதால் பார்ப்பதற்கு அழகாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது.
ரோம பேரரசு ஆட்சி புரிந்த அரண்மனையினுடைய முகப்பு பகுதி இது. சாலையிலிருந்து ஒரு மலையில் ஏறுவது போல மிக உயரத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. பல படிகளை கடந்தால்தான் அரண்மனையினுடைய நுழைவாயிலுக்கே வர முடியும். அவர்களுடைய சிற்பக்கலை இரண்டு தூண்களிலும் இரண்டு குதிரை வீரர்கள் நிற்பது போல படைக்கப்பட்டிருக்கிறது. மேலே ஏறியதும் ஒரு பரந்த வெளி இருக்கிறது. அதை சுற்றி நிறைய நுழைவாயில்கள் இருக்கின்றன. தொடர்ந்து காணலாம். மாமன்னர் குதிரையின் மீது வருவது போன்ற ஒரு சிற்பத் தோற்றமும், அரண்மனையினுடைய நுழைவாயில் பல அடுக்குப்படிகளை கொண்டிருப்பதும், அதனுடைய அமைப்பு மேலிருந்து கீழே பார்க்கிற போது இது எவ்வளவு உயர்ந்த அளவிலே இந்த மாளிகை, இந்த அரண்மனை கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது.
ரோம பேரரசினுடைய
இப்படி ஒரு பரந்த வெளி இந்த அரண்மனை இருக்கக்கூடிய சுற்றுப்பகுதி, வெளி சுற்றுப்பகுதி இது.
ஒட்டுமொத்தமான கோட்டையினுடைய வடிவத்தையும் நாம் இங்கிருந்து பார்க்க முடிகிறது.
இங்கிருந்து பார்க்கிற போது அரண்மனையினுடைய முழு தோற்றத்தையும் நம்மால் காண முடிகிறது.
இதுதான் ரோம சாம்ராஜ்யம் அமைத்து ஆட்சி செய்த மன்னர்கள் வாழ்ந்த.
இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது அரண்மனையினுடைய சுற்றுப்புறம். இந்த பகுதியிலே பாலம் அமைத்து சாலையும் அமைத்திருக்கிறார்கள். இங்கே அகழி போல ஒன்று, ஆறு போல ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இது செயற்கையா இயற்கையா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த பாலத்தை ஒட்டி அரண்மனைக்குள் செல்வதற்கான தனி பாலமும் அமைக்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரோம பேரரசின் கொலேசியம் குறித்து எனக்கு தெரிந்த கருத்துகளில் ஒரே 1% அளவிற்கு மட்டுமே இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது முழுமையான வரலாறு என்று சொல்லிவிட முடியாது. ஒரு நாள் பார்வையிட்டதை வைத்து இந்த பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.